வணக்கம், நான் நிரோஷன். இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து திணை. நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன், திணைக்கும் சாமைக்கும் வித்தியாசம் தெரியாது. அது வந்து விதைகளையும் வந்து வேறுபடுத்தி தெரிய முடியாத ஆட்களாக இருப்பாங்க. இது வந்து திணை. ஏனென்னா திணை வந்து ஒரே ஒரு கதிர் போடுறது. சாமைன்றது வந்து குலை மாதிரி போடும். அதாவது நெல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி குலையா இருக்கும். இது வந்து தனிக்கு ஒரு கதிர் போடுறது. இது வந்து ஏக்கருக்கு 1000 தொடக்கம் 1400 கிலோ மட்டும் ஈல்டு வரக்கூடிய ஒரு இது. வெறும் 72 நாளில் வந்துடும். ரெண்டு பேர் எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க சாமை தாங்கன்னு. நாங்கள் சாமியை கொடுத்து விட்டுருவோம். கொண்டு போய் விதைச்சு போட்டு அவங்க சொல்லுவாங்க இது இல்லை திணைண்டுவாங்க. அப்போ திணைக்கும் சாமைக்கும் வித்தியாசம் தெரியாம 55 நாளில் வரக்கூடியதுன்றீங்கள். நாங்கள் கடையில் வாங்கி போட்டுனாங்க சாமியை, ஆனால் அது 72 நாள் ஆகுது. என்ன மாதிரி உண்மையா இது வந்து 72 நாள் செல்லும். சாமை வந்து 55. இப்போ நான் நிறைய பேருக்கு வந்து விளக்கங்கள் கொடுக்கறதுக்கு காரணம் வந்து அடிப்படை புரிதல் வந்து வேணும். ஏனெண்டா அது அந்த நேர காலங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து விவசாயம் செய்வாங்க. ஒரு 55 நாள்ல செய்யக்கூடிய பயிரை ரெண்டு மாறி போட்டால் 72 நாள்லன்னா சில வேளை ஈல்டு எடுக்க முடியாம போயிடும். அப்ப இந்த புரிதல்கள் வந்து கட்டாயம் அவசியமா இருந்துச்சுன்றா தான் வந்து நீங்க சரியான விவசாயத்தை செய்யலாம். நன்றி.